இந்த சேகுவேராவுக்கும் இவருக்குமான உறவு ரொம்ப முக்கியமானது. அறுபதுகளில் சேகுவேராவை சேகுவேரா வந்து வேற நாட்டுக்காரர், மெக்சிகோல தான் சந்திக்கிறாங்க. அவர் தென் அமெரிக்காவை சார்ந்தவர் தான். அவரை இனிமேல் நீ கியூபா குடிமகன் என்று அறிவிக்கிறார். இதுக்கு எங்களுக்கு எல்லையே கிடையாது, ஒரு வேறு நாட்டு ஆளு நீங்க கியூபா குடிமகன் என்று அறிவித்து அவரை அறுபதுகளில் தொழில்துறை அமைச்சராக்கினார் Fidel Castro. ஒரு வேற நாட்டு குடி ஒருத்தரை கொண்டு வந்து நீ எங்க நாட்டு குடிமகன் தான் அப்படின்னு சொல்லி இரட்டை குடியுரிமை கொடுத்து நீங்க எங்களுடைய அமைச்சராக இருக்குன்னு சொல்லி ஐந்து வருடம் வந்து கியூபாவில் பிடல் காஸ்ட்ரோவின் கீழே அமைச்சராக பணியா பணிபுரிகிறார் சேகுவேரா. ஏன்னா இது வந்து எதனுடைய அடிப்படையில் அவங்க ஒன்று சேர்றாங்க? இந்த புரட்சி, கருத்தாக்கம், சித்தாந்தம், அந்த அடிப்படையில். அதுக்கப்புறம் அறுபத்தஞ்சுக்கு அப்புறம் சேகுவேரா வெளியே போய் பொலிவியாவுக்கு போன கதையெல்லாம் வேற. பொலிவி அவர் எப்படின்னா அவருடைய கான்செப்ட் என்ன, Fidel Castro தன்னுடைய நாட்டுக்காக முழுமையாக இது பண்ணார்.
அடுத்தடுத்த நாட்டுக்கு போய் புரட்சி செய்யறாரு.
அவர் வேற நாட்டுக்கு போய் பண்ண வேண்டியதெல்லாம் பார்க்கல. ஆனால் சேகுவேரா வந்து எந்த நாட்டுல பிரச்சனை இருக்குன்னு அந்த நாட்டுக்கு போவேன்.